நமது குச்சனூரை சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வஉசி அவர்கள் தனது சொத்தையெல்லாம் விற்று கப்பல் ஓட்டினார். ஆனா இப்ப உள்ள ஆட்சியாளர்களும் இதுக்கு முன்னாடி இருந்த பழனிசாமி கம்பெனியும் மக்களோட வரிப்பணத்தை எல்லாம் சுரண்டி அவங்க கப்பல் ஓட்டிட்டு இருக்காங்க. உண்மைதானே? ஆளுங்கட்சி பழனிசாமி மேல இருந்த கோபத்துல ஓட்டு போட்டீங்க. இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி உதவியோட தான் கஞ்சா போதை மருந்து வியாபாரம் தமிழ்நாடு உள்ள நடக்குது. அந்த காசை கொண்டாந்து உங்களுக்கு எல்லாம் 300 500 கொடுத்து விலைக்கு வாங்கலாம்னு அவங்க பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. நம்ம குச்சனூர் மக்களை பத்தி தெரியல, அவர்கள் எல்லாம் மானஸ்தர்கள்னு தெரியல. இந்த 19ஆம் தேதி நீங்க அதுக்கெல்லாம் ஒரு விடை காணணும். நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில அண்ணன் OPS, மறுபடியும் நமது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் போன்ற கட்சிகளின் கூட்டணியோட இங்க போட்டியிடுறோம். 12 கட்சி கூட்டணி. சரி, குக்கர் சின்னத்தில் வாக்களித்து நமது பகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பிற்கினிய குச்சனூர் பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்களது குறைகளை போக்குகிற நல்ல உள்ளம் படைத்த கண்ணினம் விஜயன் அவர்களுடைய எண்ணங்களை வாரி வழங்குகிற வள்ளல் குணம் படைத்த உங்கள் வீட்டு பிள்ளை ttv dhinakaran அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். இங்கிருந்து கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, ஆலயங்களுக்கெல்லாம் அள்ளி தந்த காரிவள்ளல் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் உங்களுக்காக உழைத்திடுவேன், மீண்டும் ஒரு வாய்ப்பை தந்திடுங்கள் என்று கூறி குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள். அன்பிற்கினிய குச்சனூர் பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மக்கள் செல்வருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என்று கேட்டு உங்களது இல்லம் நோக்கி இருகரம் கூப்பி குக்கர் சின்னத்திலே வாக்குறுதி கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்கினிய குச்சனூர் பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே.
பொறுமையா போக சொல்லுவானா? சைட்ல சைட்ல போ.
இந்த கூட்டத்தை பாருங்க, நம்ம கூட்டத்தை.
யாருன்னா சொன்னாலும் காதுல வாங்காத. ஒன்னாவதுனால
முத்துசாமி, பல்லவராயன்பட்டி போகணும்னா எப்படி போறது?
இரா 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 இரா, பொறுமையா மூவ் பண்ணு, பொறுமையா மூவ் பண்ணு, பொறுமையா போ.
நிறுத்திய பாட்டு நமது தம்பி, நான் பேசிட்டு வந்து வாங்கிக்கிறேன், பேசிட்டு வந்து வாங்கிக்கிறேன். அருமை பெரியவர்களே, ஏய் தம்பி, நீடாமங்கலம் ஒன்றியம் என்ன இது? இங்க இது மாதிரி பண்ணீங்கன்னா நான் எங்க போய் பண்றது, பேசுறது என்னப்பா இது? தம்பி, இந்த ஆடம்பரம் எல்லாம் வேணாம்ப்பா, ஓட்டு போட வைங்க எல்லாரையும் பார்த்து. சரிதானப்பா நான் சொல்றது? ஊரெல்லாம் குப்பையாக்கிட்டு. அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை, ஏ தம்பி பேசிட்டு வரையா தம்பி, நான் கீழே வர்றையா தம்பி, ஏன் நான் பேசுறது?
ஒரு பால் கொடுத்தது கரெக்ட், ஓகே. மாலை இது என்ன பாரு,
என்ன வக்கீல ரொம்ப நல்லா இருக்கு. எங்க பேச்சு வர மாட்டேங்குது, நீங்க தான் பயமுறுத்துறீங்களா? கீழே சும்மா இருங்க, அப்புறம் வர பாரு. கீழே வந்து வாங்கிறப்ப எத்தனை ஊரு போறேனா, நீ கடைசி நாள் பல்லவராயம்பட்டி வரைக்கும் போகணும்னா. தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க, பேச விடுங்க. ஏம்மா குக்கர் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா, எங்க பேச விட மாட்டாங்கம்மா. என்ன நம்ம ஊருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் செஞ்சு தரேன். இப்போ ஒருத்தர் வந்து இங்க குளத்தை தூர் வரணும்னாரு, பண்ணி தரேன். வேற என்னங்க பாரதி, வேற என்ன கோரிக்கைங்க? சரிம்மா, குக்கர்ல ஓட்டு போடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தில் வாக்களித்து நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில அண்ணன் OPS அணி, நமது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் போன்ற கூட்டணி கட்சிகளுடன் வேட்பாளராக போட்டியிடுகின்ற குக்கர் சின்னத்தில் வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.